ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய சேனலில் வர வீடியோஸை பார்த்துட்டு நானுமே வந்துட்டு இந்த பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், உங்களுடைய வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒரு சின்ன அப்டேட் வந்து உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். நான் வந்து லாஸ்ட்டாக ஷேர் பண்ண வீடியோஸில் நிறைய டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னால் சரியான ரிப்ளைக்கு வந்து கொடுக்க முடியல. ஏன்னா எனக்கு வந்து ஃபீவராக இருக்குது, அதனால் எனக்கு ரிப்ளை பண்ண முடியல. சரி, நம்ம நாளைக்கு வரக்கூடிய இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்களே, நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோவை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணதில் ஃபாஸ்டிங் வந்து எப்போ இருக்கணும், எப்போ முடிக்கணும், நாள் முழுக்கும் சாப்பிட்ணுமா, சாப்பிடாம இருக்கணுமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களால் வந்து திடகார்த்தமாக நாளைக்கு உணவு எதுவுமே அருந்தாமல் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் காலையில் 6 மணிக்கு எழுந்ததும் குளிச்சுட்டு பூஜை அறையில் முருகருக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி மட்டும் குடிச்சிக்கோங்க. உணவு எதுவும் எடுத்துக்காதீங்க, பால் பழம் எதுவும் எடுத்துக்காதீங்க. நாள் முழுக்க வந்து முருகருடைய மந்திரங்களை மட்டும் மனசில் சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க. இந்த வேண்டுதல் வந்து எனக்கு நல்ல முறையில் வந்து நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி முருகரை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு சாயந்தரம் போல் முருகருக்கு பிடிச்சமான நெய்வேத்தியம் இது எல்லாமே நான் வந்து அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களால் என்ன நெய்வேத்தியம் கொடுக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய விரதத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வந்து பூஜையில் வச்சிங்களோ அதை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இது வந்து நாள் முழுக்கும் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது. இல்லை நான் வந்து விரதம்லாம் கிடையாது, ஆனால் நான் சாமி கும்பிடுவேன் நார்மலாக அப்படின்னா நீங்கள் காலையில் எப்பவும் போல் எழுந்து பூஜை அறையில் விளக்கேற்றி கும்பிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய டே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சாயந்தரம் 6 மணிக்கு போல் நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். அதே மாதிரி முருகருக்கு பிடிச்சமான நைவேத்தியம் எல்லாமே வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். பக்கத்தில் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகருக்கு வந்து நடக்கிற அபிஷேகத்தில் பால் வாங்கி கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வீட்டில் வந்து சிலை இருக்காது, அதுக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனால் இல்லாதவங்க கண்டிப்பாக கோவிலில் பால் வாங்கி கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். இருக்கிறவங்க வீட்டில் வந்து பால் அபிஷேகம் பண்ணுங்க. அதே மாதிரி முருகருக்கு வந்து பாலில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக வைங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா நாளைக்கு வந்து தவறாமல் இந்த ஒரு நெய்வேத்தியத்தை நீங்கள் கண்டிப்பாக வச்சுடுங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொழுது மட்டும் நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா காலையில் சாப்பிட்டுக்கோங்க, பால் பழம் மாதிரி சிம்பிளாக சாப்பிட்டுக்கோங்க. மத்தியானமும் அதே மாதிரி சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து நல்ல முறையாக பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நைட்டு வந்து எதுவுமே சாப்பிடாதீங்க. சாமிக்கு என்ன நைவேத்தியம் வைக்கிறீங்களோ அதை மட்டும் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான். நிறைய பேருக்கு வந்து விரதம் இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் உடல் வந்து ஒத்து வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி விரதம் இருந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுத்திக்காதீங்க.
எந்த ஒரு கடவுளுமே வந்து நம்மளை கஷ்டப்படுத்தி துன்புறுத்திக்கிட்டு நம்ம வந்து வழிபடணும்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இருங்க. முடியாதவங்க இந்த மாதிரி பால் பழங்களை மட்டும் கொஞ்சமாக லைட்டான உணவுகளை எடுத்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தை வந்து செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு வந்து வைகாசி விசாகம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக வந்து இந்த தீபம் ஏற்றுங்க, வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றுவது என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். நான் அதை பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வெற்றிலை தீபத்தை நாளைக்கு ஏற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோ எல்லாமே வந்து நான் ஆல்ரெடி எடுத்த வீடியோஸ் தான். அதனால் 5 விளக்கு இருக்கே, முருகருக்கு 6 விளக்கு தானே ஏற்றணும் அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து நான் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சேன் அப்படிங்கிறதுனா 5 விளக்கு ஏற்றிருக்கேன். நாளைக்கு வந்து நீங்கள் 6 விளக்கு நெய் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் வந்து வழிபடுங்க. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேல்மாறல் வந்து நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் புக்கு வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் சரி நான் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது சரியானதுக்கப்புறமா நான் வந்து யாருக்கெல்லாம் புக்கு இல்லைன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கு புக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க உங்கள் யாருக்காவது வேல்மாறல் புக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் உங்களுடைய அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து புக் வாங்கி கொடுக்குறேன். அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு கடையில் விசாரிச்சிருக்கேன், புக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது கிடைச்சிருதுன்னா உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஸோ யாருக்கெல்லாம் வந்து புக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் வந்து நான் கொடுக்குற நம்பருக்கு மறக்காமல் உங்களுடைய அட்ரஸ், கரெக்டான அட்ரஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கொடுக்குறேன். இது வந்து எனக்கு முருகர் கொடுத்த ஒரு வாய்ப்பாக நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து வழிபடணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு இது ஒரு தடையாக இருக்குது அப்படின்னும் போது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. சரி நான் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், சரி இது ஒரு பெரிய விஷயமா நீ வந்து வாங்கி கொடு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வாயால் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி இந்த வீடியோவை நம்ம அப்டேட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து யாருக்காவது புக்கு வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.